வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் கன்னி ராசிக்கான மாசி மாத பலன்களை நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கன்னி ராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும்? எப்பவுமே கன்னி ராசிக்காரங்க கடைசியில நம்ம சரணாகதி அடைவது இறைவனோட பாதத்தை தான் அப்படிங்கிறத நினைச்சிட்டே இருப்பாங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு கடவுள் பக்தி இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆனா அவங்க மனசுக்குள்ள எப்பொழுதுமே கடவுள் நம்பிக்கை இருக்கும். நம்ம என்ன நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் கண்டிப்பாக கடவுளிடம் கணக்கு கொடுக்கணும். அந்த பாவ புண்ணிய கணக்கை கண்டிப்பா கடவுள்கிட்ட நம்ம சமர்ப்பித்து தான் ஆகணும் அப்படிங்கிறத அசைக்க முடியாம நம்பக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட கன்னி ராசிக்காரர்கள் கடந்த சில மாதமாகவே அவர்களுக்கு கடவுள் பக்தி, அவங்க கோவிலுக்கு போற அளவு அதிகமா இருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு கடவுள் பக்தி வெளிப்படும் மாதமாகவும் கடவுள் பக்தி அதிகரிக்கும் மாதமாகவும் இந்த மாசி மாதம் இருக்கும். கன்னி ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தம், சித்திரை. இந்த மூன்று நட்சத்திரங்களை கொண்டது கன்னி ராசி. கன்னி ராசியின் அதிபதி புதன். கன்னி ராசியில் புதன் ஆட்சியும் பெறுகிறார், உச்சமும் பெறுகிறார். அதே மாதிரி இந்த கன்னி ராசியில் தான் சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். எல்லாரும் போல இல்லாமல் அவர்கள் தனித்துவமாக மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டு சில நல்ல பண்புகளை கொண்டிருக்கக்கூடியவர்கள் கன்னி ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவரா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏற்கனவே நீங்க நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களாங்கிறத செக் பண்ணிடுங்க. கன்னி ராசியில இந்த மாசி மாதம் பிறக்கும் பொழுது எந்தெந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில கேது பகவான் இருக்கிறார். ராசிக்கு 5ஆம் இடமான மகர ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய் இருக்கிறார்கள். அதே மாதிரி ராசிக்கு 6ஆம் இடமான கும்ப ராசியில் சூரியனும் சனி பகவானும் இருக்கிறார்கள். கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகு பகவானும் 8ஆம் இடத்தில் குரு பகவானும் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பில் இந்த மாதம் பிறக்கிறது. அதே மாதிரி இந்த மாதத்தில், அதாவது பிப்ரவரி 20ஆம் தேதி புதன் மகர ராசியிலிருந்து கும்பத்திற்கும், மார்ச் 7ஆம் தேதி சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த இரண்டு கிரக மாற்றத்தை தவிர மாசி மாதத்தில் வேறு எந்த கிரக மாற்றமும் பெரிய அளவில் இல்லை. அப்படிப்பட்ட இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்களையும் இந்த பெயர்ச்சியையும் அடிப்படையாக வச்சு இந்த மாதம் எப்படி கன்னி ராசிக்கு இருக்கும்? ஏன்னா கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி 2ஆம் இடத்தில் இருந்த கேது பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கிறார். அப்ப என்ன மாதிரியான விஷயங்களை உங்கள் வாழ்வில் நிகழ்த்துவார்? மற்ற கிரகங்கள் என்ன மாதிரி நமக்கு சாதகமான பலன்களை தரும், இல்ல பாதகமான பலன்களையே தருமா?
குரு 8ல இருக்காரு, சனி 6ல ஆட்சியா இருக்கார். அப்ப இது என்ன மாதிரி மாற்றத்தை தரும்? இது நல்லதா கெட்டதா? இந்த மாதிரி நிறைய யூடியூப் சேனல்ல 6, 8ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது கடுமையான காலகட்டம், கன்னி ராசிக்கு அவ்வளவுதான் அப்படின்லாம் சொன்னாங்களே, அதே மாதிரிதான் இருக்குமா அப்படின்னா அந்த மாதிரி பொத்தம் பொதுவாக பலன்கள் பார்த்தோம்னா அந்த மாதிரி சொல்லலாம். ஆனால் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கு, அந்த கிரகங்கள் உங்கள் ராசிக்கு எத்தனையாவது வீட்டின் அதிபதி, அவங்க இந்த மாசத்துல எந்த நட்சத்திர சாரத்துல இருக்காங்க, இதையெல்லாம் பார்த்து பலன் சொல்லும் பொழுதுதான் மாசி மாத பலன்கள் கண்டிப்பாக மாறுபடுது. நம்மளோட வீடியோல சொல்லக்கூடிய எல்லாமே வந்து எனக்கு அப்படியே நடக்குதுன்னு நிறைய பேர் சொல்றதுக்கு காரணமும் இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்கு, எந்த நட்சத்திர பாதத்துல இருக்கு, இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் அதை பார்க்குது, எந்த கிரகம் வக்ரமடையுது, இதையெல்லாம் நம்ம வந்து கணித்து வீடியோவை போடுறதுனாலதான் நம்மளோட வீடியோவை வந்து பார்க்கும் பொழுது நிறைய பலன்கள் உங்களுக்கு பொருந்துற மாதிரியும் உங்க வாழ்வியலோட ஒத்து போற மாதிரியும் இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். அந்த மாதிரி பார்க்கும் பொழுது கன்னி ராசிக்கு இந்த மாதம் கஷ்டங்கள் குறையுமோ தவிர கஷ்டங்கள் அதிகரிக்காது. ஏற்கனவே பண சிக்கல், கோடிக்கணக்கில் பணம் புழங்குனா அந்த அளவிற்கு அவர்களுக்கு சிக்கல். லட்சத்துல தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு பணம் புழங்குறவங்களுக்கு அதுல சிக்கல். வங்கி ஊழியரா இருக்கிறவங்களுக்கு அவங்களோட வேலையிலையும் சில சிக்கல்களை சந்திச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பல்வேறு சிக்கல்களை சந்தித்து கொண்டிருந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா மாசி மாதம் பிரச்சனை குறையும். எல்லாரும் சொல்ற மாதிரி நான் பிரச்சனை ஜீரோ ஆயிடும் அப்படின்னா சொல்லவே மாட்டேன். ஆனால் பிரச்சனையின் தாக்கம் உறுதியாக குறையும். காரணம் என்னன்னா உங்களோட ராசி அதிபதி சிறப்பான இடத்துல இருக்கிறார். அதுவே மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு. அதே மாதிரி உங்க ராசிக்கு கேது அமர்ந்திருக்கிறதுனால, உங்க ராசிக்குள்ள வந்து கேது அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் முடிவெடுப்பதில் ஒரு தெளிவு கிடைக்கும். முடிவெடுப்பதுல வந்து உங்களுக்கு ஒரு தைரியம் பிறக்கும். இவ்வளவு நாள் ஒருத்தர்கிட்ட போய் ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு தயக்கம் காட்டி கொண்டிருந்த கன்னி ராசிக்காரர்கள் இந்த மாதம் தைரியமாக பேசுவீங்க. அது கடன் வாங்குறதோ கடன் திருப்பி கொடுக்கறதா இருக்கலாம், இல்ல ஒரு ஆர்டர் எடுக்கிறது, உங்களோட வேலை பத்தி பேசுறது, உங்களோட சம்பள உயர்வை பத்தி பேசுறதோ, அல்லது திருமண பேச்சுவார்த்தைக்கு வரன் பார்க்கிற இடத்துல அந்த மாப்பிள்ளை அல்லது பெண் வீட்டாரிடம் பேசுவதா இருக்கலாம், இல்ல உங்களோட குடும்பத்துல ஒரு பிரச்சனையை பேசுறது, உங்க நண்பர்களோட ஒரு சிக்கல் இருந்தா அதை பேசி தீர்க்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்திலுமே பேசினா என்ன ஆயிடுமோ, பேசினா ஏதாவது தப்பா நினைச்சுக்குவாங்களோ, பேசினா நமக்கு அது சிக்கலா போயிருமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க தயங்கிட்டு இருந்தீங்க. அந்த நிலைமை மாறிவிடும். நம்ம இப்ப பேசலினா எப்போ, நம்ம பேசினாதானே ஒரு பிரச்சனை முடிவுக்கு வரும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு அதிக அளவுல வரும். அப்போ நமக்கு வந்து எண்ணம் அதுக்காக வருதுனாலே அதை செயல்படுத்தும் பொழுது நிச்சயமாக அதில் வெற்றி காண்பீர்கள். இப்ப நான் சொன்ன பல்வேறு விஷயங்கள்ல நீங்க முயற்சி செய்வீங்க, பேசுவீங்க, பேச்சுவார்த்தை நடத்துவீங்கன்னு. அப்ப அது எல்லாத்துலயுமே உங்களுக்கு ஒரு சாதகமான முடிவு கிடைக்கும், உங்களுக்கு ஏற்ற பதில் கிடைக்கும். உங்களுக்கு உங்களோட பேச்சுவார்த்தையில உங்களோட முயற்சிகள்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். ஒரு முயற்சி வெற்றி அடைதோ இல்லையோ அதில் முன்னேற்றம் நமக்கு தெரிய ஆரம்பித்தாலே அதுவே வெற்றியின் முதல் படி. அப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றம் காணப்படும். அதுவே உங்களுக்கு வெற்றி ரொம்ப தூரத்துல இல்லைங்கிற நம்பிக்கையை கொடுக்கறதுனால நீங்க பேச்சுவார்த்தையோ அல்லது உங்களோட எல்லா தடையான காரியங்களிலும் நீங்க அதை வேகப்படுத்த வேண்டிய மாதமாக கன்னி ராசிக்காரர்கள் இந்த மாசி மாதத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். குடும்பத்துல அமைதி தவழும், குடும்பத்துல நிம்மதி இருக்கும், குடும்பத்துல ஒரு ஒற்றுமை தவழும், அந்த மாதிரி மாசமாக இருக்கும். அதே மாதிரி கன்னி ராசிக்காரர்களோட தாயாரின் உடல்நிலையில ஒரு பின்னடைவு இருந்திருந்தா அந்த பின்னடைவு இப்ப சரியாகிவிடும். அவங்க மருத்துவமனையில மருத்துவம் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, அங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தா அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி வீடு திரும்புவாங்க. அவங்க உடல்நிலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொழில் வியாபாரத்துல இருக்கக்கூடியவர்கள் உங்களோட தொழிலை விரிவுபடுத்துறது, உங்களோட தொழில் ஸ்தாபனத்தை அங்கேயே விரிவுபடுத்துறதோ அல்லது பக்கத்து ஊருக்கு பக்கத்து மாநிலத்துக்கு விரிவுபடுத்துவதற்கான எண்ணம் மேலோங்கிரும். அதே மாதிரி உங்களோட பொருட்களை விற்பனை செய்வதில் புதிய ஒரு யுக்தியை நீங்கள் கையாள்வதற்கான கால சூழ்நிலை அமையும். அதற்கான ஒரு அமைப்பு வரும். யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் பண்ணலாம், இல்லது இந்த ஊருக்கு இந்த பொருளோட தேவை இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த தேவையை அறிந்து கொண்டு நீங்க அந்த பொருளை அங்க விற்பனை செய்வதால் கூடுதல் லாபம் கிடைக்கும் மாதமாக இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தை தொழிலை விரிவுபடுத்தணும்னு எண்ணம் இருந்து ஏதோ ஒரு காரணத்துல நீங்க தயங்கி கொண்டிருந்தால் இப்போ அந்த எண்ணத்தை செயல் வடிவத்திற்கு கொண்டு வருவதும் அது உங்களுக்கு கைமேல் பலன் தரக்கூடிய மாதமாகவும் கன்னி ராசியை சார்ந்த தொழில் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு இந்த மாசி மாதம் இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தளவுல இந்த மாசி மாதம் அலைச்சல் கொஞ்சம் அதிகமா இருக்கும். எந்த ஒரு வேலையும் மற்றவங்களை நம்பி நீங்க ஒப்படைச்சிருந்தீங்கன்னா அதை திரும்ப நீங்க செய்யற மாதிரி இருக்கும். அப்ப யாரையாவது நம்பி ஏதாவது ஒண்ணு செய்ய சொல்லி கொடுத்தா அவங்கள அப்பப்ப நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு அந்த வேலை எந்த அளவுக்கு நடந்திருக்குங்கிறத நீங்க கரெக்டா மானிட்டர் பண்ணிட்டே இருக்கணும். யாரிடமும் ஒப்படைச்சாலும் சரி, நீங்க ஒரு வேலையை செஞ்சாலும் சரியாக திட்டமிட்டு செய்தால் உங்களுக்கு தேவையற்ற நேர விரயமும் பொருளாதார விரயமும் மன உளைச்சலும் தவிர்த்து விடலாம். அதே மாதிரி எந்த ஒரு வேலையும் 2 முறை 3 முறை செய்யற மாதிரி கிரக அமைப்பு இருக்குதுன்னா உங்களோட திட்டமிடலை ஒரு முறைக்கு 2 முறை சரியாக செக் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அலைச்சல் இல்லாத மாதமாக இருக்கும். கலைத்துறையை சார்ந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் முழுவதுமே புதிய நபர்களை சந்திப்பது, புதிய ஒப்பந்தங்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்துவது, அந்த பேச்சுவார்த்தையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவது, இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி ஏற்கனவே ஒப்பந்தமாகி நின்று போன ப்ராஜெக்டுகளை எல்லாம் நீங்க ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அல்லது உங்களால் முடிந்த முயற்சியை நீங்கள் செய்தால் நிச்சயமாக தடைப்பட்ட உங்களோட ஒப்பந்தங்கள் மீண்டும் புதுப்பிக்கப்படும். அது மீண்டும் புதிய சக்தி பெற்று நிச்சயமாக தடைப்பட்ட ஒப்பந்தங்கள், தடைப்பட்ட உங்களோட ப்ராஜெக்டுகள் எல்லாமே மீண்டும் புது பொலிவுடன் நடைமுறைக்கு வரக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இந்த மாசி மாதம் கலைத்துறையினருக்கு இருக்கும். அதே மாதிரி கலைத்துறையினர் எப்பொழுதுமே எந்த ஒரு கலை படைப்புகளும் ஏதாவது ஒரு காரணத்துல நின்று போனாலோ, தடை ஆனாலோ, அல்லது அது ஏதோ ஒரு காரணத்துல நம்மளால பண்ண முடியாதுன்னு நீங்க மனம் உடைந்து போனால் அல்லது தைரியம் இழந்து போனால் உடனடியாக நீங்க செய்யக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி ஆலயத்துக்கு போய் மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்க. காரணம் என்னன்னா கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரனின் அதிபதி மகாலட்சுமிங்கிறதுனால கலைத்துறையை சார்ந்தவர்கள் எப்பொழுதுமே நீங்க மறக்காம வழிபாடு செய்ய வேண்டியது மகாலட்சுமியை. அதனால மகாலட்சுமி ஆலயத்திற்கு சென்று தாமரைப்பூ, மல்லிகைப்பூ நீங்க வாங்கி கொடுத்து சாமிக்கு அர்ப்பணம் செய்து வழிபாடு செய்தால் கலைத்துறையில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு வர முடியும். உங்களோட தடை தாமதங்கள் தகர்க்கப்பட்டு உங்களோட ப்ராஜெக்டுகளை நடத்துவதற்கு ஒரு அருமையான பரிகாரம். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை பொறுத்தளவுல இந்த மாசத்துல அலைச்சல் அதிகமா இருக்கும். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரே நாள்ல வெவ்வேறு போட்டிகள் வெவ்வேறு இடத்துல இருக்கிறதுனால எதை கலந்துக்கிறது எதை விடுறதுன்னு சொல்லி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை ஏற்படும். அதை வந்து நீங்க சாமர்த்தியமா நீங்க கையாள்வீர்கள். அதுல நமக்கு கிடைக்கிற வெற்றி நம்மை அடுத்த இடத்திற்கு உயர்த்துங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை சரியாக நீங்க செயல்படுத்துற மாதமா இந்த மாதம் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு இருக்கும். விவசாயத்தில் ஈடுபடக்கூடிய கன்னி ராசியை சார்ந்த விவசாயிகளுக்கு இந்த மாதம் உங்களோட பயிர்ல ஒரு புதுமையான மாற்றம் இருந்ததுன்னா அது நல்ல விதமான மாற்றமா அல்லது ஏதாவது பூச்சி தாக்குதல்கள் அல்லது ஏதாவது ஒரு புழுக்களோட தாக்குதலாங்கிறத கவனமா பாருங்க. பார்த்து அதை ஆரம்ப கட்டத்திலேயே சரி செய்து விட்டால் உங்களுக்கு பெரிய இழப்புகள் எதுவுமே உங்க பயிர்ல ஏற்படாது. ஏன்னா இப்ப இருக்கிற கிரக அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே உங்களோட விவசாய பயிர்களில் ஒரு புதுவிதமான நோய் தாக்குதலோ அல்லது பூச்சி தாக்குதலோ ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதால் தினந்தோறும் உங்களோட பயிரை கண்காணிக்க நீங்க மறக்காம இருக்கணும். கண்டிப்பாக கண்காணித்தால் ஆரம்பத்திலேயே எதையும் பார்த்து விட்டா அதை நம்ம சரி பண்ணிட முடியும். அதனால உங்களோட விவசாய பயிரை அன்றாடம் நீங்கள் கண்காணித்து வந்தால் எந்த விதமான ஒரு பெரிய இழப்புகளும் ஏற்படாமல் இந்த மாசி மாசத்திலிருந்து நீங்க தப்பித்து கொள்ள முடியும். இந்த மாசி மாதத்தை பொறுத்தளவுல எத்தனையோ வீடியோல எத்தனையோ பேர் வந்து 6ஆம் இடத்துல சனி ஆட்சியா இருக்கார், 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னு நெகட்டிவான பலன்கள் சொன்னாலும் கடந்த சில மாதத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து ரொம்ப சாதகமான சில முடிவுகள் கிடைக்கும். அதே மாதிரி விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு ஒரு சிறந்த விளையாட்டு போட்டியில் நீங்க பரிசினை தட்டி செல்லும் ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தையும் உங்களோட பழைய ஒப்பந்தத்தில் ஒரு முன்னேற்றமும் கிடைக்கும். மொத்தத்தில் எல்லா துறையை சார்ந்தவர்களுக்கும் எல்லா வயதினருக்கும் ரொம்ப சிறப்பான மாதமாகவும் நல்ல பலன்கள் தரும் மாதமாகவும் கடந்த மாதங்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கன்னி ராசிக்கு இந்த மாசி மாதம் நல்ல பலன்கள் உறுதியாக கிடைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமில்லை என்று கூறிக்கொண்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.